ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஐந்தாம் பத்து பத்தாம் திருமொழி ஆறாவது பாசுரம், நந்திபுர விண்ணகர பாசுரம். தம்பியொடு தாம் ஒருவர் தன் துணைவி காதல் துணையாக முனநாள் வெம்பி எரி கானகம் உலாவும் அவர்தாம் இனிது மேவு நகர்தான். கொம்பு குதிகொண்டு குயில் கூவ மயிலாலும் கெழிலார் புறவு சேர் நம்பி உரைகின்ற நகர் நந்திபுர விண்ணகரம் நண்ணு மனமே. தம்பியொடு தாம் ஒருவர் தம் துணைவி காதல் துணையாக முதலாள் முனநாள் வெம்பி எரி கானகம் உலாவும் அவர்தாம் இனிது மேவு நகர்தான். கொம்பு குதி கொண்டு குயில் கூவ மயிலாலும் கெழிலார் புறவு சேர் நம்பி உரைகின்ற நகர் நந்திபுர விண்ணகரம் நண்ணு மனமே. தம்பியொடு தாம் ஒருவர், தாம் ஒருவர் விலட்சணமானவர், இவர் மாதிரி வேறு யாரும் இல்லாத அந்த ராமரை சொல்கிறார். ராமர் என்ன பண்ணார்? முன நாள் முன்னூறு நாள் தம்பியோடு லக்ஷ்மணனோடு தன் துணைவி காதல் துணையாக சீதையோடு கூட, ரொம்ப சுகமாக சொல்லிட்டார், சீதையோடும் தம்பி லக்ஷ்மணனோடும் ராமன் ஒரு நாள் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. இந்த தாம் ஒருவர் அப்படின்னா இவரை மாதிரி இன்னொருத்தர் கிடையாது. ராமன்னா ராமன் தான், அதான் அர்த்தம். தம்பியோடு தாம் ஒருவர் தந்துணைவி காதல் துணையாக முனநாள் வெம்பி எரிகானகம், வெப்பமான அப்புறம் எப்பொழுதும் எரிந்து கொண்டே இருக்கிற கானகத்தில் உலாவும் அவர்தான். அங்கே உலாவ போனார் தம்பியோடும் தன்னுடைய மனைவி சீதையனுடன். அதான் அப்படி சொல்கிறார், வெம்பி எரி கானகம் உலாவும் அவர்தாம், அவர்தான் இனிது மேவு நகர்தான். அவர் இனிது ஆசையாக சந்தோஷமாக இருக்கிறார், ஆனந்தமாக மேவி இருக்கிற நித்தியவாசம் செய்கின்ற ஊர் ஊர் தான். அந்த ஊரை பற்றி சொல்ல போகிறேன். அர்த்தமானது உங்களுக்கு. தம்பியொடு தாம் ஒருவர் தந்துணைவி காதல் துணையாக முனநாள் வெம்பியரி கானகம் உலாவும் அவர்தான் இனிது மேவு நகர்தான். கொம்பு குதி கொண்டு குயில் கூவ, குயில் கொம்பு குதி கொண்டு கூவ, குயில் இருக்க அது கிளை மரக்கிளைகளில் குதித்து கொண்டு கூவுகிறது. மயிலாலும் மயில் ஆடுறது, குயில் கூவுறது, மயில் ஆடுறது. மயில் ஆடுறதுக்கு ஒரு இசை வேணும், அந்த இசையை கொடுப்பது குயில் குயில் அப்படின்னு நம்ம கற்பனை பண்ணிக்கலாம். கொம்பு குதி கொண்டு குயில் கூவ மயிலாலும் எழிலார் புறவு சேர், எழிலார் அழகு சேர்ந்த அந்த புறவுன்னா சோலைகள், பொழில்கள், புறவு சேர், இது மாதிரியான குயில்கள் கூவ மயில் ஆளுகின்ற அழகான சோலைகள் சேர்ந்திருக்கிற நம்பி உரைகின்ற நமர். நம்பன் சொன்னோம்னா நம்பத்தகுந்தவன்னு, நம்பினா நல்ல குணங்களை உடையவன் அர்த்தம். அப்படி கூட புரிஞ்சுக்கலாம். நம் நல்ல குணம், உயர்ந்த நல்ல குணங்களை உடையவன் நம்முடைய பெருமான் உரைகின்ற நகர், அவர் நித்தியவாசம் செய்கின்ற இடம் நந்திபுர விண்ணகரம் மனமே நன்னு. நந்திபுர விண்ணகத்தை மனமே நீ நன்னி ஆசைப்பட்டு சென்றடை அப்படின்னு சொல்கிறார். இன்னும் சொன்ன மாதிரி நமக்கு சொல்கிறார் அப்படின்னு கூட புரிஞ்சுக்கலாம். பாசுரம் படிக்கலாமா? தம்பியோடு தாம் ஒருவர் தந்துணைவி காதல் துணையாக முனநாள் வெம்பியெறி கானகம் உலாவும் அவர்தான் இனிது மேவு நகர்தான் கொம்புகுதி கொண்டு குயில் கூவ மயிலாலும் கெழிலார் புறவு சேர் நம்பி உரைகின்ற நகர் நந்திபுரவிண் நகரம் நண்ணு மனமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.